அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழகம் எனும் அமைதி பூங்காவில் சமத்துவ மலர்களாக, ஒரு கூட்டு கிளியாக, ஒரு தோப்பு குயில்களாக, எங்களோடு அண்ணன் தம்பிகளாக பழகி வரக்கூடிய பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்கின்ற பிரார்த்தனையோடு இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சியை நாங்கள் துவங்குகின்றோம். தமிழகம் என்பது பலதரப்பட்ட பல நம்பிக்கை உள்ள, பல கடவுள் நம்பிக்கை கொண்ட சமுதாயமாக நமது தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பன்னெடுங்காலமாகவே மதத்தால் வேறுபட்டு இருந்தாலும் மனதால் ஒன்றுபட்டு ஒரு குடும்ப உறவுகளைப் போல்தான் நாம் பழகி வருகின்றோம். இந்தியாவுடைய தென்பகுதியிலே தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்களிலே நிலவக்கூடிய சமத்துவம் வட மாநிலங்களிலே இருக்கவில்லை. அங்கு பலவிதமான வகுப்புவாதங்களும் மதவாதங்களும் தலைதூக்குகின்ற காரணத்தினால் மதம் சார்ந்த பல பூசல்கள் அதிகரிப்பதையும் அன்றாடம் செய்தித்தாள்களிலே நாம் வாசிக்கின்றோம். இறைவனுடைய பெரும் கிருபையினால் நமது தமிழக மண் என்பது சமத்துவ பூமியாகவே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமீப காலமாக வடக்கிலிருந்து வீசுகின்ற அந்த வாடை தமிழகத்தையும் மையம் கொண்டு தாக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் மீது அந்த தாக்குதல் தீவிரப்படுத்தப்படுவதை நீங்களே உணர்ந்திருப்பீர்கள். இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு பிரச்சாரம், முஸ்லிம்கள் என்றால் குண்டு வைக்கக்கூடியவர்கள், இரத்தத்தை ஓட்டக்கூடியவர்கள், பல காட்டுமிராண்டித்தனமான சிந்தனை கொண்டவர்கள், மனித நேயத்திற்கும் மனிதாபிமானத்திற்கும் அப்பாற்பட்டவர்கள் என்பது மாதிரியான ஒரு தோற்றத்தை உலகத்திலே ஏற்படுத்துவதற்கு சில சக்திகள் முயற்சிகளை செய்கின்றன. இஸ்லாமியர்களை பற்றி நீங்கள் பல விஷயங்களை வெளியிலே படித்திருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம், உங்களிடத்திலே பலரும் பலவாறாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் சொல்வதுதான் பொருத்தமானதாக இருக்கும். இப்போ உங்களை பற்றி இன்னொருவர் ஒரு தவறான தகவல் சொல்றாருன்னு வைங்களேன், அதை நான் நம்பக்கூடாது, சம்பந்தப்பட்ட உங்களுடைய பேச்சை கேட்காத வரை. ஏன்னா வெளியில உள்ள மக்கள் ஆயிரம் சொல்லுவார்கள், எதையுமே தீர விசாரித்து தானே நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களாக இந்தியாவிலே வாழுகிற நாங்கள் எதை நம்புகிறோம், எதை மதிக்கின்றோம், எங்களுடைய வணக்க வழிபாடுகள் எப்படிப்பட்டது தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு இக்கட்டு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் இது மாதிரியான நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் அந்த பணியை மேற்கொண்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரே நோக்கம் சமத்துவம் தான்.
மதத்தால் வேறுபட்டு இருந்தாலும், பல குழுக்களால் வேறுபட்டு இருந்தாலும், மொழியால் வேறுபட்டு இருந்தாலும், நாம் எல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்பதுதான் இஸ்லாமே எங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இன்று உலகத்திலே 800 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை இருக்கிறது. திருக்குரானுடைய போதனைப்படி, இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு ஊட்டி இருக்கின்ற நம்பிக்கைப்படி, இங்கே வந்திருக்கிற வராத மனித குலத்திலே பிறந்த யாராக இருந்தாலும் அவர்கள் எங்களுக்கு சகோதரர்கள் தான். இதை வெறுமனே ஒரு மேடைக்காக, இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுடைய மனங்களிலே இடம் பிடிப்பதற்காக நாம் இதை பேசவில்லை. இதற்கான ஆதாரத்தை நான் சொல்கிறேன். நாங்கள் வேதமாக போற்றக்கூடிய திருக்குரானிலே இடம்பெறக்கூடிய ஒரு வசனத்தை நான் அரபு மூலத்தோடு இங்கு பதிவு செய்கின்றேன். இறைவன் சொல்கிறான், இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே நாம் படைத்திருக்கிறோம். நம்ம உங்களை எப்படி படைச்சிருக்கிறோம்? ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்திருக்கிறோம். 800 கோடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. கடந்த காலங்களுக்கு நாம் செல்லும் போது இந்த எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். பாரதியார் என்பதை பற்றி நம்ம அறிந்திருப்போம். பாரதியார் வாழ்ந்த காலத்திலே அவர் குறிப்பிடுகிறார், 30 கோடி முகமுடையார் என்று சொல்கிறார். அப்ப அவர் வாழக்கூடிய காலத்திலே இந்தியாவுடைய ஜெனரேஷன் என்பது, அந்த பாப்புலேஷன் என்பது 30 கோடியாக இருந்திருக்கிறது. இன்று அது 4 மடங்கு அதிகரித்து 120 கோடி வரைக்கும் போயிருச்சு. 128 கோடியை தாண்டி இந்தியாவுடைய ஜனத்தொகை போய் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பாப்புலேஷன் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் இதை கொஞ்சம் பின்னோக்கி செல்ல செல்ல ஜனத்தொகை குறைந்து கொண்டே போகும். பாரதியாருடைய காலத்துல இந்தியாவுடைய மக்கள் தொகை 30ன்னு சொன்னா, அதுக்கும் மேல போச்சுன்னா சில லட்சங்கள் இருக்கும், அதுக்கும் முன்னாடி போச்சுன்னா சில ஆயிரங்கள் இருக்கும். இப்படி நாம் மேலே செல்ல செல்ல கடைசியிலே எஞ்ச போவது 2 மனிதர் தான். ஒன்று முதல் மனிதர், இந்த உலகத்திலேயே தோன்றிய முதல் மனிதர் ஆதம். இரண்டாவது அவருக்கு துணைவியாக இருந்த ஹவ்வா என்று நாங்கள் சொல்வோம், மற்றவங்க அதை ஏவாள் என்று சொல்லுவாங்க. இந்த ஒரு ஜோடியிலே இருந்துதான் இத்தனை கோடி மக்களுமே வந்திருக்கிறார்கள். இதை இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாம் அனைவருமே ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் ஜப்பான் நாட்டை சார்ந்தவராக இருக்கலாம், அமெரிக்க தேசத்தை சார்ந்தவராக இருக்கலாம், பூமி பந்திலே எந்த ஒரு நாட்டிலே வசிக்கக்கூடியவராக இருந்தாலும் எல்லாம் போய் நிற்கிறது அந்த ஒரு மூலத்துல தான், ஒரு ஆண் ஒரு பெண்ணில தான் போய் நிற்க போகிறது. இதுல நிறத்தால் வேறுபட்டிருக்கிறது, மொழியால் வேறுபடுறது, மதத்தால வேறுபடுறது, கலாச்சாரத்தால வேறுபடுறது, பண்பாட்டால் வேறுபடுவது என்று நிறைய இருக்கலாம். அடிப்படையிலே என்னன்னு சொன்னா அவங்க சகோதரர் தான். இப்ப ஒரு குடும்பத்திலே ஒரு தாய் இருக்கிறார்.
அந்த தாய்க்கு 3 மகன்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரிவதற்காக சொல்கிறேன். முதல் மகன் இந்து மதத்தை பின்பற்றுகிறார், இரண்டாவது மகன் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறார், மூன்றாவது மகன் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுறாருன்னு வச்சுக்கிறோமே. மதத்தாலே இவங்க 3 பேரும் வேறுபட்டு இருக்கிறாங்க. ஆனா 3 பேரும் அண்ணன் தம்பியா இல்லையா? அந்த அடிப்படையில ஒன்னாயிடுறாங்களா? ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் வரும்போது ஒரு சகோதரத்துவம் அங்கே வந்து விடுகிறது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் இந்து மதத்தில் இருக்கிறீங்க, கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறீங்க, கடவுளே இல்லை என்கிற நாத்திக சிந்தனையில கூட சிலர் இருக்கலாம். சைன மதத்திலே, பௌத்த மதத்திலே, இன்னும் பல மதங்கள்ல மக்கள் இருக்கிறாங்க. எந்த மதத்தில் இருந்தாலும் சகோதரர் தான் என்பதை நாங்கள் சித்தாந்த ரீதியாகவே புரிந்திருக்கிறோம். எனவேதான் நாங்கள் யாரையும் அந்நியப்படுத்தி பார்ப்பதே இல்லை. முஸ்லிம்களை பொறுத்தவரை தமிழக முஸ்லிம்கள் நாங்கள் வேறு மதத்திலே இருப்பவர்களை அந்நியர்களாக என்றும் நினைத்ததில்லை. அது தொன்று தொட்டு வருகின்ற நம்பிக்கையாகவே இருக்கிறது. இன்று வரைக்கும் நீங்கள் எங்களை கண்ணியத்தோடு தான் பேசுகிறீர்கள். நாம் பல ஊர்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய பொறுப்பிலே இருக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சாரங்களுக்கு, நிகழ்ச்சிகளுக்கு தமிழகம் எங்கும் சுற்றி திரிகின்றோம். அப்ப நாம் நிறைய மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுகிறது. அந்த மாதிரி நேரங்களிலே மக்கள் நம்மை அழைப்பதே அவ்வளவு அன்போடு தான் நீங்கள் எங்களை அழைக்கிறீர்கள். இப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இறங்கி வெளியில வருவோம். வெளியில வரும்போது அந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய நண்பர்கள் சவாரி கேட்பாங்க. சவாரி கேட்கும் போது இந்த தாடியையும் இந்த எங்களுடைய தோற்றத்தை பார்த்த உடனே muslim என்று இனம் கண்டு விடுகிறார்கள். இனம் கண்ட உடனே அவங்க எங்களை பார்த்து பேசக்கூடியது, பாய் ஆட்டோ வேணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. எங்களை பார்த்த உடனேயே அவர் இந்து சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும், என்ன அத்தா ஆட்டோ வேணுமா, என்ன பாய் ஆட்டோ வேணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதை எங்கள் சமுதாயத்தில் உள்ள அந்த பெண்கள் ஹிஜாப் என்கின்ற அந்த ஆடை அணிஞ்சு வரும்போது அது அவங்க ஒரு இஸ்லாமிய பெண் என்பதை தான் உலகத்துக்கு தெரிவிக்கிறது. அவங்கள பார்த்த உடனே என்ன ஆச்சு, அப்படி ஒரு குடும்ப உறவை போல அந்த பேசுகிற முதல் பேச்சையே கண்ணியமாகத்தான் நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள். அப்ப நீங்கள் எப்படி எங்களை பார்க்கிறீர்களோ அதே போலத்தான் நாங்களும் உங்களை பார்க்கிறோம். இது நீங்கள் துவக்கமாக உங்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கிறது. இன்னும் ஒன்று, இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய ஆன்மீக விஷயத்திலே, மார்க்க விஷயத்திலே அதிக ஈடுபாடு காட்டக்கூடிய மக்களாக இருக்கிறோம். ஒருவேளை இஸ்லாமிய மார்க்கத்தில் வேறு மதத்துக்காரர்களை வெறுக்கச் சொல்லியோ அவங்களோடு நெருங்கி பழகக்கூடாது என்று சொல்லியோ அறிவுரைகள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் அப்படி சொல்லவே இல்லை. மாறாக எங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்த நபிகள் நாயகம் அவர்களே அன்றைய காலத்திலே 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பிற மத மக்களோடு நெருங்கி பழகி இருக்கிறார்கள்.
நபிகள் நாயகம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பணியிலே ஒரு சிறுவனை நபிகள் நாயகம் அவங்க நியமித்தார்கள். அந்த சிறுவன் ஒரு யூத மதத்தை சார்ந்த சிறுவன். அங்க அவங்க என்ன பார்க்கல, வேற மதத்துக்காரனுக்கு நம்ம எப்படி வேலை கொடுக்கறதுன்னு பார்க்கல. அவங்க அந்த அதெல்லாம் உடைச்சு தான் அந்த பையனுக்கு அந்த வேலையை வாய்ப்பை வழங்கினார்கள். அதுபோல நபிகள் நாயகம் அவர்கள் பிற மதத்தினர் அழைக்கக்கூடிய விருந்தையும் ஏற்றிருக்கிறார்கள். ஒரு யூத பெண்மணியினுடைய வீட்டுக்கு அவங்க விருந்துக்கு அழைக்கப்படுறாங்க. அங்கு விருந்துக்கு போறாங்க. அந்த பெண்மணி அந்த விருந்திலே சாப்பாட்டிலே விஷத்தை கலந்து நபிகள் நாயகத்துக்கு கொடுக்கின்றார். அது தெரிந்த பிறகும் கூட அந்த பெண்ணை தண்டிக்க வேண்டாம், அவரை விட்டுருங்கம்மா, அந்த அம்மாவை விட்டுருங்க என்றுதான் நபிகள் நாயகம் அவர்கள் மத நல்லிணக்கத்தை பேணி இருப்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. எந்த இடத்திலுமே நீங்க பிற மதத்துக்காரர்களை வெறுக்க வேண்டும், அவங்களை நீங்கள் நேசிக்க கூடாது, அவங்கள உங்க வீட்டுக்கு நீங்கள் விருந்துக்கு அழைக்க கூடாது என்கிற போதனைகளை நீங்கள் இஸ்லாத்தில் எங்கும் பார்க்க முடியாது. அப்ப நாங்கள் இயற்கையிலேயே சமத்துவ அடிப்படையிலே இருக்கிறோம். நாங்கள் நம்புகின்ற மார்க்கமும் எங்களுக்கு பிற மதத்துக்காரர்களை எதிரிகள் என்றோ அவர்களோடு பழகக்கூடாது என்றோ சொல்லவில்லை. அப்ப நாங்களும் உங்களை அப்படித்தான் பார்க்கின்றோம், சகோதரத்துவத்தோடு தான் பார்க்கிறோம். இதை இங்கு நாங்கள் பதிவு செய்கிறோம். இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, இன்று நாங்கள் இஸ்லாமியர்களாக வாழ்கிறோம் என்று சொன்னால், ஒரு காலத்திலே நாங்கள் வேறு சமுதாயத்திலே தான் இருந்தோம். நாங்க ஒன்னும் அரபு நாட்டு இறக்குமதி எல்லாம் கிடையாது. பொதுவாக இஸ்லாமியர்கள் என்று சொல்லும் போது அப்படி ஒரு பிம்பத்தை உண்டாக்க பார்க்கறாங்க. என்ன பிம்பத்தை உண்டாக்க பார்க்கறாங்க? இந்த சினிமாக்கள் எல்லாம் காட்டுவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப எங்களுடைய இப்போ நீங்க பார்க்கக்கூடிய முஸ்லிம்களாக நாங்க எப்படி பேசுறோம்? தமிழ்ல தானே பேசுறோம், நல்ல தமிழ்ல தானே பேசுறோம். நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே தானே அந்த தமிழ் இருக்கிறது. ஆனா சினிமாவில காட்டுவாங்க பாருங்க, ஒரு muslim சொல்லி ஒரு கட்டம் போட்ட லுங்கி, ஒரு தொலை தொலைன்னு ஒரு சட்டை, தலையில ஒரு மாதிரியான ஒரு தொப்பி, தாடி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இப்படி எங்களுடைய தாடி எப்படி இருக்குது சினிமால காட்டுறான், அது ஒரு மாதிரி அசிங்க பிடிச்ச ஒரு தாடியை வைத்துக் கொண்டு சாம்பிராணி புகை போட்டுக்கிட்டு வருவார் ஒரு பாய். உலகத்துல உள்ள எல்லா முஸ்லீம்களும், தமிழகத்து முஸ்லீம்களும் அனைவரும் சாம்பிராணி புகையா போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படின்னு செய்வாங்க, அரி ஷைத்தான் கி பச்சா நிம்மில்கி நம்மள்கிங்கிறான். எந்த muslim அப்படி பேசுறான்? நாங்க நிம்மளுக்கி நம்மளுக்கு என்ன பேசுறேன், நம்மளுக்கு உங்களை அழைத்திருக்கிறோம், நிம்மளுக்கு இங்க வந்து நீங்க அமர்ந்திருக்கிறீங்கன்னு நான் பேசுறேன். நல்ல தமிழ்ல தானே பேசுறேன், நீங்கள் பேசுகிற மொழியில தானே நாங்கள் பேசுகிறோம். அப்ப என்ன செய்யறாங்கன்னா, இஸ்லாமியர்கள் என்பவர்களுக்கு வந்து இந்த மொழி தெரியாது, அவங்க நம்ம ஆட்கள் கிடையாது, அவங்க சமுதாயத்தை விட்டும் ரொம்ப அந்நியப்பட்டவர்கள் என்கிற சித்தாந்தத்தை மக்களுடைய உள்ளங்கள்ல பதிய வைக்கிறதுக்கு பாக்குறாங்க. அது உண்மை கிடையாது நண்பர்களே.
நாங்கெல்லாம் இங்கே பிறந்தவர்கள் தான். இப்ப என்னிலே இருந்து 5 தலைமுறைக்கு முன்னால் சென்றால் நாங்கெல்லாம் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். பெரும்பாலும் இன்னைக்கு அதுவே தெரியாமல் கூட போய்விட்டது. இப்ப என்னுடைய பெயர் தாவூத் கைசர், என்னுடைய தந்தை பெயர் காதர் மைதீன், அவருடைய தந்தை பெயர் சாவுல் ஹமீது, அவருடைய தந்தை பெயர் காதர் மைதீன் சிக்கந்தர், அவருடைய தந்தை பெயர் காதர் மைதீன், அவருடைய இனிஷியல் மா. அப்பமெல்லாம் பெரும்பாலும் தமிழ்ல தான் இனிஷியல் வைப்பாங்க, இங்கிலீஷ்ல இனிஷியல் வைக்கிற வழக்கம் கிடையாது. மானா காதர் மைதீன்னு சொல்லுவாங்க. அதாவது எண்ணில இருந்து 4வது 5வது பாட்டன். இந்த மானான்னு ஒரு இனிஷியல் இருக்கு பாருங்க, அவர் தான் இஸ்லாத்துக்கு வந்தவர். நாங்கெல்லாம் தேவர் சமுதாயத்தில இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள். இதை நான் பயங்கரமா விசாரிக்க போய் எனக்கு இது தெரிஞ்சிருக்கிறது. நிறைய மக்களுக்கு இது தெரியாமலே இருக்கிறது. ஆனா உண்மை அதுதான். நாங்கெல்லாம் எங்க இருந்து வந்திருக்கிறோம்? தேவர்களாக இருந்திருப்போம், முதலியார்களாக இருந்திருப்போம், கவுண்டர்களாக இருந்திருப்போம், நாடார்களாக இருந்திருப்போம், தலித்துகளாக இருந்திருப்போம், கோணார்களாக இருந்திருப்போம், பிராமணர்களாக கூட இருந்திருப்போம். அப்ப இந்த மண்ணிலே வாழ்ந்து இந்த islam என்கிற சித்தாந்தம் எங்களுக்கு பிடித்த காரணத்தினால் நாங்கள் இந்த மார்க்கத்தை தழுவினோமே தவிர இந்த நாட்டுக்கு இந்த மண்ணுக்கு நாங்கள் அந்நியப்பட்டவர்கள் கிடையாது. இதையும் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஏன்னா இங்கே உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் ஏதோ பாகிஸ்தான்ல இருந்து வந்து இறங்கின மாதிரி அல்லது சவுதி அரேபியாவிலிருந்து வந்து இறங்கின மாதிரியான ஒரு தோற்றமும் தவறாக வரையப்படுகிறது. அதையும் நாம வந்து களைய வேண்டி இருக்கிறது. அப்ப இப்படியாக முஸ்லிம்களாகிய எங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல சில தவறான விஷயங்கள் சமுதாயத்திலே பதியப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை பற்றிய அந்த நற்பெயரை அதற்கு களங்கம் விளைவிப்பது போல சில பேச்சுக்கள் பேசப்பட்டிருக்குது. அதுல சில கேள்விகள் உங்களுடைய உள்ளங்களிலும் இருக்கலாம். அப்ப அதற்கான ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு எல்லாவற்றையும் கலைந்து நாங்கள் உங்களை எப்படி பார்க்கிறோம் அதை நாங்களும் சொல்றோம், நீங்கள் எங்களை எப்படி பார்க்கறீங்க அதை நீங்களும் சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி உங்களுடைய கேள்விகள் நிறைய இருக்கலாம், உங்களுக்கு தவறாக சொல்லப்பட்ட தகவலாக கூட இருக்கலாம். அதை நீங்க அவங்க சொல்றதை நம்பாதீங்க. நாங்க தானே முஸ்லீம்கள், அப்ப நீங்க எங்கள்கிட்ட தானே கேட்கணும். அப்ப அந்த கேள்விகளை நீங்கள் கேட்கும் போது அதற்கான விளக்கத்தை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டால் அது நம் மத்தியிலே உள்ள அந்த கசப்புகள் நீங்கி நாம் என்றும் சகோதரத்துவத்தோடு ஒருதாய் வயிற்று பிள்ளைகளாக வாழ முடியும் என்கிற நல்ல நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் உங்களை அழைத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலே இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு அழைப்பாளர்களே நீங்கள் தான். எங்கள் மக்களும் இங்க உங்க இடையில உட்கார்ந்து இருக்கிறாங்க.
இப்போ ஒரு 10 பிற மதத்தை சார்ந்த மக்கள் வர்றாங்கன்னு வைங்களேன், இவங்க எந்திரிச்சிருவாங்க. ஏன்னா இது உங்களுக்கான நிகழ்ச்சியாக இருக்கிறது, நீங்க தான் இங்க சீஃப் கெஸ்ட், நீங்க தான் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. எனவே உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம், உணர்ச்சி வசத்தோடு கூட கேட்கலாம், எங்களை திட்டுவதை போல கூட என்ன செய்யலாம், நீங்கள் கேட்கலாம். நாங்கள் அதுக்கு கொஞ்சம் கூட கோவப்படவே மாட்டோம். ஏன்னா இது கேள்வி கேட்பதற்கான நிகழ்ச்சின்னு வரும்போது அப்படி கேட்காதீங்க இப்படி கேட்காதீங்கன்னு ரூல் போட்டோம்னா அது அந்த நிகழ்ச்சியினுடைய வடிவத்தையே சிதைத்து விடும். அதனாலே இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமாக, முஸ்லிம்களுடைய பழக்க வழக்கங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு சில விஷயங்கள் தவறாக கூட தோன்றி இருக்கலாம். அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு உரிய பதிலை தகுந்த ஆதாரங்களோடு சொல்வதற்கு நாம் காத்திருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சி, இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி என்பது இப்போது துவங்குகின்றது. கேள்விகள் கேட்பதற்காக உங்களுக்கு டோக்கன்கள் கொடுத்திருப்பாங்க. அந்த டோக்கனுடைய அடிப்படையில் நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கான பதிலை நம்ம என்ன செய்வோம், இயன்றவரை உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம்.
الله أكبر الله أكبر.